தேவதாயின் மாதம் இது வல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழா. தேவதாயின் மாதம் இது வல்லவோ. தோட்டங்களில் உள்ள பல வாட்டமில்லா புஷ்பங்களை சோடு சோடாய் சேர்த்து நல்ல மாலை கட்டுவோம். தோட்டங்களில் உள்ள பல வாட்டமில்லா புஷ்பங்களை சோடு சோடாய் சேர்த்து நல்ல மாலை கட்டுவோம். கூட்டமாக எல்லாம் சேர்த்து வீட்டில் உள்ள பேரை சேர்த்து, கூட்டமாக எல்லாம் சேர்த்து வீட்டில் உள்ள பேரை சேர்த்து, கோயிலுக்கு சாயரட்சை ஆவலுடன் போவோம் வாரி. தேவதாயின் மாதம் இது வல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழா. தேவதாயின் மாதம் இது வல்லவோ.
ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு உணவுப் பொருள் வழங்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த வேஸ்ட்டை கொண்டு போய் கரெக்டாக அந்த வேஸ்ட்டு போடுற பையில போடணும். அங்கங்கே வச்சுருக்கோம், வேஸ்டேஜ் பேக் வச்சுருக்கோம். தயவுசெய்து அங்கே கொண்டு போய் போடுங்க. இருக்கிற இடத்துல போட்டு போயிடாதீங்க. அது ஒரு மறுபடியும் ஒரு சுமையான வேலையாகி போயிடும். ஆகவே சாப்பிட்டு முடிச்சுட்டு மறக்காமல் அந்த உங்களுடைய அந்த வேஸ்ட் பிளேட்டு ஸ்பூன் எல்லாம் கொண்டு போய் அந்த கார்பேஜ் கவரில் கொண்டு போய் போடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தோமையார்.